ஹலோ டிரைவர்ண்ணா, வாங்க வாங்க, இந்த தெரு தான். வண்டியை பார்த்தாச்சு, வாங்க வாங்க, நேரா வாங்க, நேரா நேரா. ஆ ஆ ஆ ஆ ஆ அண்ணா அண்ணா பார்த்து பார்த்து, அங்க ஒரு ஓட்டோவை வீடு இருக்கு, இடிச்சிடாதீங்க. நேரா. ஆ அண்ணா ஓகே ஓகே ஓகே, அப்படியே நிப்பாட்டிக்கங்க, பின்பக்கம் இடிச்சிட போகுது. அண்ணா அண்ணா பார்த்து பார்த்து, ஏன் விடுதான் அது. ஓகேண்ணே, இந்த 4 தெருவுக்கு பார்க்கற மாதிரி நடு மையத்துல நிறுத்தியாச்சு. ஓகே தான். ஆ ஆ சரி சரி சரி. இந்த கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம்.
ஏம்மா எல்லாம் ரெடியாம்மா? வந்து வண்டியில ஏற சொல்லுமா.
என்ன என்னங்க அதுக்குள்ளே வண்டியில ஏற சொல்றீங்க? இப்பதானே பஸ் வந்திருக்கு. இனிமே போய் பஸ் வந்துருச்சுன்னு சொன்னாதான் அடுத்து 1 மணி நேரமா 2 மணி நேரமா கிளம்புறதுக்கு ஆகும். இந்த எல்லாம் கிளம்பி அப்புறமா தான் போகணும்.
அம்மா நீங்க சொன்னது 9 மணி, நான் வந்ததா 10, 10:15 ஆயிடுச்சு. என்னம்மா இன்னமும் லேட் ஆகுமா?
அதெல்லாம் அப்படிதானே ஆகும், கொஞ்சம் பொறுமையா தான் எல்லாரும் கிளம்பி வருவாளவ. கொஞ்ச நேரம் அப்படி உட்காருங்க, எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வாரேன். அப்புறம் அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா அலாரம் அடிங்க, அப்பதான் எல்லாரும் பஸ் வந்துருச்சுன்னு கிளம்புவாளுவ.
என்னடா இது, கோயிலுக்கு போறாவளா இல்ல கல்யாணத்துக்கு எங்கேயும் போறாவளா? என்னமோ 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும்னு சொல்லுதுவ. ஐயா போயிட்டு எப்படி வர்றது? நாளைக்கு இன்னொரு சவாரி இருக்கு, நேரத்தோட வந்துட முடியுமா?
வசந்தி, ஏ வசந்தி, ஏய் கிளம்பிட்டியாடி? ஏ வசந்தி வாவுமா, வா வா வா. என்ன வா வா வான்னு வாய் வங்காள விரியிட வரைக்கும் விரியுது. கிளம்புனியா இல்லையா? பஸ் வந்துருச்சு, சீக்கிரம் கிளம்பு. உன் கூட்டாளி எல்லாம் சீக்கிரம் கிளப்பு. பஸ் வந்துருச்சா? ஐயோ நான் இப்போ தான் உலைய போட்டிருக்கேன். இனி எப்போ சோறாக்கி எப்போ குழம்பு வச்சுட்டு வர்றது? அடியே இவ்வளோ நேரம் என்னடி பண்ண காலையிலேருந்தே? இப்போ தான் உலை போட்டிருக்கியா? அடுப்புலாம் அப்படியே நிப்பாட்டி போட்டுட்டு சீக்கிரமா கிளம்புற வழியை பாரு. பஸ் கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா பரவாயில்ல. சரி நேரம் ஆயிடுச்சு, ராத்திரிக்கு மத்தியானத்துக்கு பிள்ளைகளுக்கு சோறாக்கி வச்சுட்டு போலாம்னு இப்போ தான் உலைய போட்டேன். சரி இரு, இன்னும் காம நேரத்தில் ஆக்கி முடிச்சிருவேன், முடிச்ச பிறகு வரலாம். அதுக்குள்ள எல்லாரும் ரெடி ஆகட்டும். தான் நான் ரெடியா இருக்கேன், அப்படியே போக வேண்டியதான் வேலை. ராணிகா, லட்சு, பஸ் வந்துருச்சா பாத்தியலா? சீக்கிரம் கிளம்புங்க. சரி வசந்தி, இந்தா நீ சேர்த்து விட்ட ஆளெல்லாம் சீக்கிரம் கூப்பிட்டுக்கிட்டு வந்துரு. இந்தா நான் அப்படியே அந்த பக்கம் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வந்துடுறேன். என்ன காலையில 7 மணிக்கு கிளம்பிடுங்கன்னு சொல்லிட்டு இந்தா பஸ் வர்றதா 10 மணி. அம்மா இவ மட்டும்தான் பஸ்ஸுக்கு எல்லாருக்கும் காசு போட்டு கூப்பிட்டுட்டு போற மாதிரி இல்ல ஓவரா சீன் கட்டுறா. இந்தா நம்ம எப்போ கிளம்பி போறோமோ அப்பதான் பஸ் எடுப்பாவ. இக்கா எல்லாரும் வந்தாச்சா? எங்க சின்ன பொண்ணு இன்னும் காணோம், நேரம் ஆயிடுச்சு. ஏற்கனவே மணி 12 ஆயிடுச்சு.
அந்த கத்தாதீங்க, வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்ன சின்ன பொண்ணு இது? என்ன கோயிலுக்கு போறியா இல்ல வேற எங்கேயும் போறியா? என்ன பண்ண புது துணி எங்கம்மா பழைய துணியை போட்டுக்கிட்டு வந்து நிக்கிறேன்?
புது துணியெல்லாம் எதுவும் எடுக்கலையேக்கா. இந்த துணி தான் என்கிட்ட இருக்கு.
அதுக்கு தான் முன்னமே எங்க கூடயே மாலை போட்டுக்கணும்னு சொன்னோம். நீ தான் கோயிலுக்கு போற மொத நாள் போடுறேன்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் அல்டில் பண்ணிக்கிட்டு நிக்கிற சின்ன பொண்ணு. இப்படி எல்லாம் பழைய துணியெல்லாம் போட்டுக்கிட்டு வரக்கூடாது பாத்துக்கோ.
சாமியே வந்து சொல்லிச்சா நேரா எனக்கு புதுசா ட்ரெஸ் போட்டுட்டு தான் வரணும்னு. சும்மா வாயை மூடிட்டு வருவீங்களா?
எம்மா எம்மா தயவு செஞ்சு பஸ்ல வந்து ஏறுங்கம்மா, ராகுகாலம் ஆரம்பிக்க போகுதே.
இவ்வளோ கூட சேர்ந்தாலே ராகுகாலம் தான், தனியா வர ஆரம்பிக்க போதா என்ன?
சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு நீ ஒண்ணு எங்க கூட வரணும்னு அவசியம் இல்லை பாத்துக்கோ.
நான் என்ன வாங்கிட்டு சும்மாவா வரேன்? காசு கொடுத்து தானே வரேன். ஒழுங்கா வாயை மூடிட்டு போகுமாலே.
சின்ன பொண்ணு இப்ப யார் என்ன தப்பா கேட்டுப்புட்டா? கழுத்துல மாலையை காணும், நெத்தியில பட்டையை காணும், உன்னைய பார்த்தா கோயிலுக்கு போற மாதிரியே தெரியுது. எங்க சினிமாவுக்கு டூருக்கு போற மாதிரி பேண்ட் சட்டியை மாட்டிக்கிட்டு கிளம்பி வந்திருக்க. ஓன் சட்டி கோயிலுக்கு இப்படி எல்லாம் போக கூடாதுடி.
பட்டையும் ருத்ராட்ச கொட்டையும் மாட்டினா தான் கோயில் உள்ள விடுவாவன்னு எதுவும் சட்டம் இருக்கா? போங்க சும்மா.
என்ன எது கேட்டா ஏத்து ஏத்து பேசுற? ஐயய்யே இதெல்லாம் சரிப்பட்டு வராது. சின்ன பொண்ணு நாங்கெல்லாம் மாலை போட்டுக்கிட்டு கோயிலுக்கு போறோன்னு சும்மா சீன் கட்டுறதுக்கு தான் நீயும் மாலை போட்டிருக்க.
இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? ஐயோ திங்கிறத வேற மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அம்மா 5 நிமிஷம் வெயிட் பண்ண, வீட்டுக்கு போய் புளிச்சோறும் திங்கிறதையும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சின்ன பொண்ணு சோறுலாம் எதுக்குமா?
போற வழியில சாப்பிட்டுக்கிட்டு போறதுக்கு தான், வேற எதுக்கு?
இந்த சின்ன பொண்ணு, நேத்தி உன்கிட்ட சொன்னேன்ல கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுக்கிட்டு தான் சோறுன்னு.
ஐயோ பட்னியெல்லாம் என்னால கடக்க முடியாது, என்ன பண்றது?
இன்னைக்கு ஒரு நாள் பட்டினி கிடந்தா ஒன்றும் ஆயிடாது, சரியா?
உனக்கும் பாதி புளிச்சோறு தாரம்டியே. தின்பண்டெல்லாம் என் மாமியார் நிறைய வாங்கி கொடுத்துருக்கு.
சரி சரி போய் எடுத்துட்டு வா சீக்கிரம். மாலே பாவம் சின்ன பொண்ணு, திங்கிட்டு தானே போய் எடுத்துக்கிட்டு வந்தா பாரா. என்னவோ போங்கம்மா. சரி வந்து வண்டியில ஏறுங்க எல்லாரும் சீக்கிரம். இந்த அப்படி நிக்க வச்சு எல்லாருக்கும் திருஷ்டி சுத்திரலாம்ல. ஏம்மா உமா, நேற்று வேப்பில மாலையெல்லாம் கட்டினே, எங்கம்மா அதெல்லாம்? ஐயோ மறந்துட்டேன் அக்கா. அம்மா பஸ்ஸுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வைக்க சொன்னேன், அதெல்லாம் எதுவுமே செய்யலையாம்மா.
ஏமா அதெல்லாம் எதுவும் செய்ய வேணாமா, நேரா பஸ்ல ஏறுங்கம்மா. நீங்க நல்ல பஸ்ஸா இருக்கு, சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு புது பஸ் வீணாக்கிடாதீங்க.
என்ன ஒரு நாளைக்கு பஸ்ஸுக்கு வாடகை தந்திருக்கோம்ல, இந்த ஒரு நாளைக்கு பஸ்ஸுக்கு முழு கண்ட்ரோல் நாங்க தான். கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் பஸ் எங்க பொறுப்பு, பாத்துக்கோங்க.
ஏமா அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுமா, ஓனர் திட்டுவாமா.
எந்த உணரா இருந்தாலும் நாங்க பேசிக்கிறோம். இந்தா எங்களை கோயிலுக்கு கூப்பிட்டுக்கிட்டு போற பஸ் இது எங்க ஆத்தா மாதிரி. இந்த பஸ்ஸுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு படைக்கிறது இல்லையா என்ன? ஏக்கா அந்த ஓடி போய் நான் வீட்டுல வேப்பில மாலை இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். இது சந்தனம் குங்குமம்லாம் பஸ்ஸுக்கு வச்சு விடு என்ன? சரிம்மா சரி சரி, சீக்கிரம் போ சீக்கிரம் போ, ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு. யாரும் இடுமுடியெல்லாம் சரியா எடுத்துக்கிட்டீங்கல்ல? ஆ நான் எடுத்துக்கிட்டேன். வசந்தி நீ எடுத்துக்கிட்டியா? ஆ எடுத்துக்கிட்டேன்க்கா. அக்கா இந்தா வேனுக்கு அலங்காரம்லாம் சூப்பரா முடிச்சாச்சு. அடுத்து என்ன, வேன் டிரைவரை கூப்பிட்டு வச்சு அவருக்கு ஒரு ஆரத்தி எடுத்துட்டு கிளம்பிடலாம்ல? ஆ சரி மாமா கிளம்பிடலாம். இந்த டிரைவரை கூப்பிடு. அதுக்குள்ள எங்க போயிட்டாரு இவரு? என்ன ஆரம்பத்துல தூங்கிட்டு கிடக்காரு. இப்படி எல்லாம் இருந்தா எப்படிமா கோயிலுக்கு போறது? ஏ டிரைவர் என்ன, என்ன டிரைவர் என்ன? ஏ டிரைவர் தம்பி அக்கா வாராரு வாராரு, ஆரம்பி ஆரம்பி.
ஏக்கா என்னக்கா நெருப்ப கையில புடிச்சுக்கிட்டு இருக்க?
என்ன பண்ண, அது நெருப்பு இல்லடி, அக்கினி சட்டி.
கையை சுட்டுட்டு போகுது.
என்ன பண்ண, இப்ப அக்கா உடம்புல ஆத்தா இறங்கிருக்கா, கையும் சுடாது ஒண்ணும் சுடாது. உன் வாயை மூடிக்கிட்டு இரு. இப்படியே பேசுன தான் அக்கினி சட்னியை நேரா கொண்டு வந்து உன் வாயில தான் வச்சு அழுத்தும்.
ஐயா என்ன இவ்வளவு கோயிலுக்கு போறேன்ற பேர்ல என்னென்னமோ வித்தெல்லாம் காட்டுறாளுவ.
ஏ டிரைவர், இலே ஆத்தா கிளம்ப நேரம் ஆயிடுச்சுடா, வாடா சீக்கிரம் வா. அத்தா மகமாயி எங்களை எப்படியாவது நல்லபடியா கொண்டு போய் சேர்த்துரு சாமி. ஓம் சக்தி பராசக்தி சொல்லு. ஓம் சக்தி.
பராசக்தினா சிவகார்த்திகேயன் நடிச்ச புது படம் தானே, அந்த படத்து பேர் எதுக்கு சொல்றிய?
பொண்ணு சாமி பேருடி. இல்ல டிரைவர்.
என்ன ஏன் பஸ்ஸா இது? அம்மா என்னம்மா இது, என்ன இது அலங்கோலம்? பஸ் இந்த மாதிரி நாஸ்தி பண்ணி வச்சிருக்கீங்களே, இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா எப்படி நேரா ரோட்டப்பட்டு வந்து வண்டியை ஓட்டிக்கிட்டு போறது?
என்னடா சொன்ன, அலங்கோலமா? ஏன் தேரை நான் அழகுபடுத்தி வச்சிருக்கேன், அலங்கோலம்னு சொல்றீங்க?
ஏம்மா அலங்கோலத்தை அலங்கோலம்னு சொல்லாம வேற என்ன ரங்கோலின்னு சொல்ல முடியும்?
என்னடி பாக்குறீங்க? டிரைவரை உட்கார வச்சு டிரைவர் மண்டையில தேங்காயை உடைங்க. ஆத்தாவுக்கு நேரம் நெருங்கிக்கிட்டு வருது, சீக்கிரம் வண்டியை எடுங்க. ஆத்தாவை பார்க்க கிளம்பலாம். டிரைவர் என்ன, வா நான் வந்து இப்படி உட்காரு, தேங்காய் எடுத்து மண்டையில உடைக்கும்.
ஆஹா, இன்னைக்கு டிரைவருக்கு சமாதி கட்டாம விட மாட்டாளோ போலயே.
டிரைவர் ஐயா டிரைவரே, ஓம் சக்தி டிரைவரே, டிரைவர் ஐயா டிரைவரே, ஆம் சக்தி டிரைவரே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கடி, சேர்ந்து சொல்லுங்க. டிரைவருக்கு மாலையை போட்டு சூடத்தை காட்டுங்கடி, காட்டுங்க. என்ன பண்ண, நீ தான் பட்டை இந்த மாலையெல்லாம் எதுவும் இல்லாம இருக்கல்ல, நீ போய் டிரைவருக்கு சூடத்தை காட்டு, எங்களால எட்ட நகர முடியாது.
இது வேறயா?
என்ன டிரைவரே, எதுக்குடா நம்ம இந்த மாதிரி மாலை போட்டவங்க கூட கோயிலுக்கு போறோம்னு நினைச்சுக்கிட்டியா?
என்னம்மா நடக்குது இங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. மண்டையில தேங்காய் உடைக்கணும்னு சொல்ற, வேடா வேற வழுக்க மண்டைய மண்டை ரெண்டா பொழந்துக்குச்சுன்னா அவ்வளவுதான். என் குடும்பத்தை பக்கம் யாரும் இல்ல.
அதையெல்லாம் கவலைப்படாத, ஆத்தா எல்லாத்தையும் பாத்துக்குவா. ஏக்கா மாலை போட்டாச்சு. அடுத்து
அடுத்து என்ன? வாயில எலுமிச்சை பழத்தை சொருவே.
சூளத்துல சோறு வர மாதிரி சொல்றா பாரு. வாயை கொஞ்ச நேரம் அப்படியே பொழந்துக்கிட்டு காமிங்க. எலுமிச்சம்பழம் வைக்கணுமா வாயில? சூப்பர் என்ன சூப்பர். கிடா விட்ட 10 பத்தமும் பக்காவா இருக்கு. அப்புறம் என்ன, எல்லாம் முடிஞ்சிருச்சு, கிளம்பலாமா?
ஏய், இந்த சட்டியை கொண்டு போய் என்ஜினுக்கு மேல வைடி. கோயிலுக்கு போய் இறங்குற வரைக்கும் சட்டி எரிக்கிறத நிக்கவே கூடாது.
அட குண்டு கிறுக்கி சட்டியை கொண்டு என்ஜினுக்கு மேல வச்சா பசு வெடிச்சு நம்ம எல்லாரும் நேரா பரலோகத்துக்கு தான் போவோம், கோயிலுக்கு போக மாட்டோம்.
என்ன பண்ண? ஆத்தா சொல்றதை கேளு.
ஐயோ என்னவோ பண்ண காத்திருக்காளுவே, என்னன்னு ஒண்ணும் புரியல.
இப்ப சட்டியை கொண்டு நீ என்ஜின் மேல வைக்கிறியா இல்ல உன் தலை மேல வைக்கவா?
இது என்ன இது வம்பா இருக்கு. ஐயய்யோ, இவ்வளவு கூட கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டது பெரும் தப்பா போச்சே. சரி சரி, குடு குடு, சட்டியை கொட்டி வைக்கிறேன். ஓ டிரைவரே, பார்த்து பத்திரமையா பத்திரம். எது உசுருக்கு சேதாரம் ஆச்சு அவ்வளவுதான்.
போகும்போதே எப்படி அபசகுனமா பேசுறா பாரு. சின்ன பொண்ணு, ராவுகாலம் முடிஞ்சு நல்ல நேரம் வரப்போது, சீக்கிரம் சட்டியை கொண்டு போய் உள்ள வை. ஆத்தா உத்தரவு கொடுத்துட்டா பாரு, கிளம்பலாம். அக்கா, பூசணிக்காய் வாங்கி வச்சிருக்கோமே, 2 டயர் கடையில 2 பூசணிக்காய் வச்சு ஏத்துங்க.
என்னது பசு டயர் கடியில பூசணிக்காய் வச்சு ஏத்தணுமா? குண்டு பூசணிக்காய் அப்படியெல்லாம் வச்சு ஏத்தனா டயரு டார்மாரா போய் நம்ம டங்கு வரதான் இருந்துரும்.
என்ன நீ எப்ப பாரு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா, வாய் மூட மாட்டியா? சின்ன பொண்ணு, இப்படியே நீ கோயிலுக்கு போற வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்த திரும்பி வரும்போது ஊமையா தான் வருவ. ஒழுங்கா இரு, சாமி குத்தமாயிடும்.
ஏய் நீங்க பண்றது எல்லாமே குத்தம் தாண்டி, இதுல சாமிக்கு வேற எங்க குத்தமாக போகுது?
ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி. மாவின் மருந்தே வேப்பிலே கொழுந்தே போவோம் போவோம் மருவத்தூர் போவோம். ஆரை காண அம்மாவை காண அம்மாவை கண்டால் மோச்சாங்கிட்டம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி. வண்டி எடுடா, வண்டி எடு, நேரம் நெருக்கிடுச்சு.
ஏய் இந்த மொதல் சன்னல் சீட்டு எனக்கு எனக்கு.
எல்லாருக்கும் இடமெல்லாம் இருக்கா? அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு நான் காசு கொடுத்தேன் நீ காசு கொடுத்தேன் எனக்கு இடம் பத்திரம்லாம் யாரும் சொல்லக்கூடாது. அதெல்லாம் இடமெல்லாம் தாராளமாவே இருக்கு. என்னமோ நீ 50 பேர் வருவ 60 பேர் வருவான்னு சொன்ன, பார்த்தா 5 பேர் கூட இல்ல. எல்லாரும் வாரன்னு சொன்னாவ, அப்புறம் என்னன்னு தெரியல, யாரும் வரல.
ஏக்கா அதான் பசுல ஏறி வச்சுல இந்த சட்டி அப்படி ஓரமா ஐயா, பார்க்கவே பயமா இருக்கு.
ஏய் சின்ன பண்ண, இது நேத்து கரண்டி தான் வரசர் ஓம் சக்தியை பாக்குற வரைக்கும் சட்டி என் கையில தான் இருக்கும்.
அங்க சுட கூட இல்லையா?
அதெல்லாம் உண்மையான பக்தி இருந்தா சுடாது.
அது சரிதான். அடியில இப்படி இந்த 5 மரத்து வேப்பலையை சுத்தி வச்சிருந்தா 10 நாளைக்கு கூட சுடாம அப்படியே புடிச்சுக்கிட்டு வரலாம் தான். அப்புறம் என்ன சோத்து முட்டையை பிரிக்கலாமா? எனக்கு வேற வயிறு பசிக்குது ரொம்ப.
என்ன பண்ண, சோறு சோறுன்னு ஏன்டி எந்நேரமும் சோத்த பட்டியே பேசிக்கிட்டு இருக்க? ஐயோ எனக்கு பசில ஏறினதும் வாந்தியா வருது. ஒருத்தி இவ பக்கத்துல வேற உட்காந்துக்கிட்டா. சீ, என்னடி மாலை போட்டுருக்கோம் சீங்கிறேன். அம்மா தெரியாம சொல்லிட்டமா, மன்னிச்சுக்கம்மா. என்னம்மா பாட்டு போட சொல்ல வேண்டியதுதானே? டிரைவர். ஏய் நல்ல குத்து பட்டா போட சொல்லு. குலுங்குற குலுங்குக்கு இந்த பஸ் அப்படியே வானத்துல பறக்கணும்.
ஏய் என்ன இன்னும் உங்க ஆட்டம் முடியலையா?
சின்ன பொண்ணு, இப்ப நீ பார்த்தது சும்மா ட்ரைலர் தான், மெயின் பிக்சரே இனிமே தான் இருக்கு. ஆத்தாவை பாக்குறதுக்கு இந்த மருவத்தூர்ல போய் காலடி எடுத்து வைக்கிற வரையும் எங்க காலு தரையில நிக்காது. இந்தா நாங்க போற பஸ் தரையில போவாது. பஸ்ஸும் நாங்களும் சேர்ந்து ஆடுகிட்டே தான் போவோம். நீ இப்பதானே முத வருஷம் பாப்ப. பாட்டா போடுன.
இங்க அந்த டிரைவர் மண்டையில தேங்காய் உடைச்சதுக்கு அவன் நேரத்துக்கு இருக்கானே செத்துட்டானே தெரியல. அவனை போய் பிடிச்சி பாட்டை போடு பாட்டை போடுங்கிறீங்க.
ஏம்மா கொஞ்ச நேரம் இருங்கம்மா. இந்தா ஒரு 4-5 ஊர் தாண்டிட்டோம், அப்புறமா பாட்டு போடலாம். வழியில செக்கிங்லாம் இருப்பாங்க, போலீஸ்லாம் இருப்பாங்க.
இந்த போலீஸா இருந்தாலும் ஆத்தாவுக்கு கீழே தான். பாட்டா போடுங்க. எந்த போலீஸ்காரனும் ஆத்தாவை பிடிக்க முடியாது.
அம்மா உங்களை பிடிக்க மாட்டாமா, என்னைய பிடிச்சி பயன் போட்டுருவாமா.
சரி, வழியில கோயில் எதுவும் இருந்தா நீ பாட்டு காட்டிட்டு போங்க.
ஏம்மா அதெல்லாம் முடியாதுமா, மண்டத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் செய்ய முடியும். நேரா கோயிலுக்கு போய் இறங்குறோம், சாமியை பார்த்துட்டு நான் 10-11 மணிக்கெல்லாம் வந்துடுறீங்க.
என்னது 10-11 மணிக்கா? ஐயய்யா, நாங்க வழியில பாண்டிச்சேரி பீச் எல்லாம் பாத்துக்கிட்டு போலாம்ல இருக்கோம்.
ஏம்மா என்னம்மா நீங்க கோயிலுக்கு போறீங்களா இல்ல பீச்சுக்கு போறீங்களா?
ஏய் உமால, என்னடி டூருன்னு சொல்லி தானே 3000 வாங்கினேன். போன வருஷம்லாம் 1000 ரூபாய் தான் கோயிலுக்கு போவேன், இந்த வருஷம் 3000 வாங்கினா அங்க சுத்தலாம் இங்க சுத்தலாம்னு சொன்னேன். ஆமா சொன்னேன்தான். போன வருஷம் 20-25 பேர் வந்தாவ, இந்த வருஷம் 5 பேர் தான். வேனுக்கு காசே ஒரு நாளைக்கு 20,000 கேக்குறாவ. இப்ப இருக்கிறது 5 பேரு, ஒரு ஆளுக்கு 3000, 5 3 15. இதுல 5000 நான் கொடுக்குற மாதிரி இருக்கு. உங்களை நம்பி மன்றத்துல வேன் போட்டதுக்கு எனக்கு தான் நஷ்டம்.
ஏய் ஏய் போய் சொல்லாத. உன் மாமியா சொன்னிச்சு உனக்கு ஓசி டிக்கெட்டுன்னு. வேணும் அமுத்தி கொடுத்தா ஓசில டிக்கெட் போடுவாங்களாமே. ஏன் போய் சொல்றேன்?
சரி சரி, அதெல்லாம் இப்ப எதுக்கு என்னவோ. சரி நான் பாட்டு பாடுறேன், இங்க பின்னாடியே சேர்ந்து பாடுங்க. என்ன பாட்டு பாட போற? சிலுக்கு சிலுக்க பாட்டு பாடு பாடு பாடு. சிலுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா சிலுத்துக்கிட்டு ஆடி வராளே. இவ ஆத்தா ஓடி வா. சின்ன பொண்ணு எழுந்து புடிடி.
என்னால முடியாது. இது என்ன இது மேலாம் ஏறி நின்றுட்டு ஆடுது. ஐயோ என்னால முடியாது.
புடிடி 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 போடு. சிலுக்க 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 வராளே.
ஐயோ, என்ன இந்த குண்டு குந்தனி இந்த ஆட்டம் ஆடுது? ஐயோ
பச்சை நீர ஆடை கட்டி அம்மா, பச்சை நீர ஆடை கட்டி சிலுக்க சிலுக்க வராளே.
ஐயோ என்ன நம்ம பக்கம் திருப்பிட்டா? ஐயோ சூடு தாங்க முடியலையே.
இந்த பாட்டு பாடு. ஓடி வா ஆத்தா, ஓடி வா, வாடி வா.
ஏக்கா ஏக்கா முடிக்கா உடுக்கா உடுக்கா. ஐயோ ஏ உட சொல்லுக்கடி.
சின்ன பொண்ணு, உனக்கு சாமி வர வரைக்கும் ஆத்தாவை முடிய விட மாட்டா. சின்ன பொண்ணு பாடுகடி பாடுக. ஓடாடி பல்ல அழகி கோடி முட்டை கண்ணழகி ஆடி வா ஓடி வா அங்காளி, சின்ன பொண்ணு உடம்பில் வா அங்காளி அங்காளி, ஓடி வா அங்காளி. நீ நினைச்சாலும் ஜிலு ஜிலுக்குது,
ஆடுங்கடி ஆடுங்க, எல்லாரும் ஆடுங்க.
ஏம்மா கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா அடுக்குமா. அம்மா பஸ் கண்ட்ரோல் மீறி போகுதுமா.
உன்னை நினைச்சாலும் ஜிலு ஜிலுக்குது, நெஞ்சுக்குள்ள கலங்கலக்குது. புகழ் பாட மனம் கொடுப்பான் அங்காளி, புகழ் பாட மனம் துடிக்குது அங்காளி, சங்காளியே சங்காளியே.
ஆத்தாடி என்ன ஒவ்வொருத்தையும் இந்த குத்து குத்து அளவு. இந்த பொம்பளை முடிய பிடிச்சி ஆட்டின ஆட்டத்துல நம்மளுக்கே ஆட்டம் வந்துருச்சே.
நீரு நீராடி என்னடி இழுவ பாட்ட பாட. நீரு நீராடி பவளமலே உஜடே உஜடே உன்னை நினைச்சாலே சிந்தாக்கா சிந்தாக்கா திண்டுதக்க திண்டுதக்க.
சாமி பாட்டுல இப்படி எல்லாமா வருது?
அம்மா ஏம்மா பொறுமைம்மா பொறுமை. ஐயோ பாட்டு போடுறதுக்கே இந்த ஆட்டம் போடுறதோலே பாட்டு போட சொன்னா என்ன நடக்கும்னு தெரியலையே.
டிரைவரே வாய மூடியா. ஒரு அங்காளி அதாமா மாகாணி திருசோலையா குறி சொல்ல வாடியம்மா இங்க குலவாங்க தேவியம்மா அம்மாமா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடலாம்.
வந்துட்டேன். டா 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 டா.
தாண்டு ஆணை கட்டி சிங்கரதா மீரடி ஏ ஜிந்தாக்கு ஜிந்தாக்கு பட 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 அப்படி பட அப்படி பட ஜிந்தனக ஜிந்தனக.
அக்கா இப்படி ஆடு இப்படி ஆடு. ஜின் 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 ஜங் ஜின் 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 ஜங்.
திந்தகர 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 தின் தின் திந்தகர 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 தின் தின் தின்.
சே, வாடி வா வா வா.
சின்ன பிள்ளை எங்க பாரு, நான் அந்த சீட்டுக்கு மேல ஏறி நான் ஆட போறேன். போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு போட்டு தாக்கு.
இப்படி எல்லாம் தெரிஞ்ச எல்லா வருஷமுமே மாலை போட்டுருப்பனே. நான் ஜாலியா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் ஊருக்குள்ள ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு தெரிய முடியாது. ஓ, இனி என் உசுறு இருக்கிற வரைக்கும் ஓம் சக்திக்கு நான் மாலை போடாம விட மாட்டேக்கா.
அப்படி பட அப்படி பட திண்டாக்கு திண்டாக்கு. வசந்தி, நீ மட்டும் தான் ஏறி நீ ஆடுவியா? நானும் தான் ஆடுவேன்.
அடுங்கடா மச்சான் அடுங்கடா, அடுக்கான பொண்ணை பார்த்து தேடுங்கடா.
ச்சே, எனக்கு தான் டான்ஸே தெரியல. இல்ல நானும் இந்த மாதிரி எல்லாம் ஆடிக்கிட்டு வருவேன்.
இது என்ன பெரிய சூசம் வித்தி அடியே, இந்த மாதிரி கையை கால் தூக்கி நின்னுக்கிட்டு ஆடுறதுதான் ஆட்டம்.
ஏய், அங்க வேப்பில இருக்க மாதிரி எடுத்து குடு எல்லாருக்கும்.
ஏம்மா, யாரும்மா மேல நின்று ஆடுறது? இறங்குமா இறங்குமா, பஸ் ஒரு பக்கமா சாயுதுமா.
வாய மூடுறியா இல்ல பஸ்ல இருந்து உன்னை கீழே தள்ளுவேன்.
நான் கீழே தள்ள தேவையில்ல, நீங்களே கீழே விழுந்துருங்க. பஸ் பெரல போதுமா, இறங்குமா.
பஸ் பரல போதா? ஐயோ, கொஞ்ச நேரத்துல என்னையும் முட்டை சிரிக்கி ஆக்கிட்டாலுலே. யா யா யா, என்னடி பண்றீங்க? இறக்குக்கடி இறக்குக்கடி, வசதி வசதி இறக்குடி இறக்குடி. ஓ ஏக்கா, உன் வெயிட்டுக்கு இது மேல ஏறி நின்னு ஆடலாமா? ஏக்கா பஸ் ஒரு பக்கமா சாஞ்சுதா? ஏக்கா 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 இறங்குக்கா. ஐயோ என்ன இவ்வளவு பேச்சே கேட்க மாட்டேன், தண்ணி மீறி ஆடிக்கிட்டு நிக்கிறாளுவா. ஐயோ ஏக்கா உமலே. ஐயோ இவ்வளவு கூட எல்லாம் ஒழுங்கா கோயிலுக்கு போயிட்டு வர முடியாது போல இருக்கு. எப்படியாச்சும் ஊசுற கையில புடிச்சுக்கிட்டு ஜன்னல் பக்கமா எகிரி குதிச்சு போயிட வேண்டியதே. பஸ் சாயிர நேரமா சொல்லுங்க, நான் ஜன்னல் வழியா கீழே குதிச்சிடுறேன்.
கீழே குதிக்கிறது நானே உன்னை தள்ளி விடுறேன்.
நீ பாவி சண்டாளி, எதுக்குடி போய் தள்ளி விட்ட?
நாங்களே என்னைக்காவது தான் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு வரோம். ஆட்டத்தை கெடுக்க பஸ் சாயுதுன்னு சொல்ற. போடு அந்தால போடேக்கா போடு, அப்படி போடு.
ஐயா ஐயா எம்மா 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 எம்மா. அட குண்டு சிரிக்கி, கொஞ்ச நேரத்துல கொல்ல பாத்துட்டியே. ஆடுங்க பாடுங்க என்னவோ பண்ணுங்க. அம்மா தாயே ஓம் சக்தி, உன்னைய பார்க்க வரன்ற பேர்ல என்னென்ன நான் கூத்தடிக்கிறாளோ இவ்வளவு. எப்படியாவது எங்களை நல்லபடியா கோயிலுக்கு கொண்டு போய் சேர்த்துருப்பா. இந்த குண்டு குந்தாடி குத்து குதிக்கிற குதிக்கு பஸ் குற்றாலத்துல இருந்து தண்ணி குதிக்கிற மாதிரி குதிக்க போல இருக்கே. ஐயோ இல்ல பார்த்தா எனக்கே பிரசவம் ஆகிற மாதிரி வருது. ஐயோ எம்மா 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 பாத்துக்கடி பாத்துடி பாத்துடி. அம்மா தாய் பரவாயில்ல, கோயிலுக்கு போறவங்களா கொஞ்சம் அமைதியா அடக்க ஒடுக்கமா போயிட்டு வாங்க. இந்த மாதிரி குதிச்சுக்கிட்ட அப்புறம் கோயிலுக்கு போற பஸ் எல்லாம் கவுராம என்னம்மா செய்யும்? ஏமா அந்த டிரைவரோல பாவமா கண்டுபிடிச்சு இந்த ராத்திரி பகல்னு பார்க்காம பஸ் ஓட்டுறாம அவங்களுக்குலாம் ரெஸ்ட் கிடைக்காது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா குதிச்சுட்டு போகமா. எவ்வளவு எங்கேயாவது ஆடட்டும், பேசாம வயிறு மட்டும் சோத்து தின்னு போட்டு எங்கேயாவது போய் படுத்து கிடக்க வேண்டியதான். உசுறு இருந்தா 2026ல பார்க்கலாம், உசுறு போச்சுன்னா அவ்வளவு கதை முடிஞ்சதுன்னு நினைச்சுக்கலாம்.
டிரைவர் என்னையா பாட்டா போட, எவ்வளவு நேரம் தான் நாங்களே பாடுறது.
ஐயோ இவ்வளவு ஆட்டம் முடியாது போல இருக்கே.
மாகாளி திரிசூலியே மேல் மலையனூர் அங்காளி.